நமஸ்காரம். நன்றி உங்களுக்கு இந்த வீடியோவை பார்க்க வந்ததற்கு. இன்றைய வீடியோவில் ராகு மற்றும் கேது பெயர்ச்சி 2025 முதல் 2026 வரை காலகட்டத்தின் ராசி பலன்களை விளக்குவோம். ராகு எட்டாவது வீட்டிலும் கேது இரண்டாவது வீட்டிலும் அமர்வதால் இந்த காலகட்டம் நமது வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரும். இந்த பலன்கள் நமது குடும்பம், வேலை, பணம், ஆரோக்கியம் போன்ற அனைத்து அம்சங்களையும் பாதிக்கும். ராகு மற்றும் கேது பெயர்ச்சி ஒரு முக்கியமான கிரக நிகழ்வு. இது நமது ஜாதகத்தில் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்தும். இந்த வீடியோவில் நாம் இந்த பெயர்ச்சியின் பலன்களை விரிவாக விளக்குவோம். நீங்கள் தயாரா? போய் தொடங்குவோம். ராகு எட்டாவது வீட்டில் அமர்வதால் குடும்ப வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். குடும்பத்தில் சில புதிய உறவுகள் உருவாகலாம். அதே நேரத்தில் சில பழைய உறவுகள் மாறுபடலாம். குடும்பத்தில் அதிக பொறுமை மற்றும் புரிதல் தேவைப்படும். கேது இரண்டாவது வீட்டில் அமர்வதால் குடும்பத்தின் நிதி நிலைமை சற்று அதிகரிக்கும். ஆனால் குடும்பத்தில் சில சர்ச்சைகள் ஏற்படுவது தவிர்க்க முடியாது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தின் ஆதரவு மிகவும் முக்கியம். குடும்பத்துடன் அதிக நேரம் செலவிடுவது நல்லது. இந்த காலகட்டத்தில் குடும்பத்தின் ஆதரவு மிகவும் முக்கியம். வியாபாரத்தில் இந்த காலகட்டம் மிகவும் முக்கியமானது. ராகு எட்டாவது வீட்டில் அமர்வதால் வியாபாரத்தில் சில புதிய வாய்ப்புகள் வந்து சேரும். ஆனால் இந்த வாய்ப்புகளை பயன்படுத்துவதற்கு நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். கேது இரண்டாவது வீட்டில் அமர்வதால் வியாபாரத்தின் நிதி நிலைமை சற்று அதிகரிக்கும். ஆனால் சில வியாபார முயற்சிகள் தோல்வியடையலாம். இந்த காலகட்டத்தில் வியாபாரத்தில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது நல்லது. வியாபாரத்தில் அதிக கவனம் தேவைப்படும். வேலை வாழ்க்கையில் இந்த காலகட்டம் மிகவும் முக்கியமானது. ராகு எட்டாவது வீட்டில் அமர்வதால் வேலையில் சில புதிய சவால்கள் ஏற்படும். ஆனால் இந்த சவால்களை நீங்கள் சந்தித்து வெற்றி கொள்ள முடியும். கேது இரண்டாவது வீட்டில் அமர்வதால் வேலையின் நிதி நிலைமை சற்று அதிகரிக்கும். ஆனால் வேலையில் சில பிரச்சனைகள் ஏற்படுவது தவிர்க்க முடியாது. இந்த காலகட்டத்தில் வேலையில் அதிக கவனம் தேவைப்படும். வேலையில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது நல்லது. நிதி நிலைமை இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமானது. ராகு எட்டாவது வீட்டில் அமர்வதால் நிதி நிலைமையில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் இந்த மாற்றங்கள் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். கேது இரண்டாவது வீட்டில் அமர்வதால் நிதி நிலைமை சற்று அதிகரிக்கும். ஆனால் நிதி முக்கியத்துவம் தரும் சில செயல்கள் தவறாக இருக்கலாம். இந்த காலகட்டத்தில் நிதி நிலைமையில் அதிக கவனம் தேவைப்படும். நிதி நிலைமையில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது நல்லது.
ஆரோக்கியம் இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமானது. ராகு எட்டாவது வீட்டில் அமர்வதால் ஆரோக்கியத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் இந்த மாற்றங்கள் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். கேது இரண்டாவது வீட்டில் அமர்வதால் ஆரோக்கியம் சற்று அதிகரிக்கும். ஆனால் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுவது தவிர்க்க முடியாது. இந்த காலகட்டத்தில் ஆரோக்கியத்தில் அதிக கவனம் தேவைப்படும். ஆரோக்கியத்தில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது நல்லது. குழந்தைகள் இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமானவர்கள். ராகு எட்டாவது வீட்டில் அமர்வதால் குழந்தைகளின் வாழ்க்கையில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் இந்த மாற்றங்கள் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். கேது இரண்டாவது வீட்டில் அமர்வதால் குழந்தைகளின் கல்வி மற்றும் வளர்ச்சி சற்று அதிகரிக்கும். ஆனால் குழந்தைகளின் ஆரோக்கியத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுவது தவிர்க்க முடியாது. இந்த காலகட்டத்தில் குழந்தைகளின் வாழ்க்கையில் அதிக கவனம் தேவைப்படும். பயணம் இந்த காலகட்டத்தில் மிகவும் முக்கியமானது. ராகு எட்டாவது வீட்டில் அமர்வதால் பயணத்தில் சில மாற்றங்கள் ஏற்படும். ஆனால் இந்த மாற்றங்கள் நல்ல தாக்கத்தை ஏற்படுத்தும். கேது இரண்டாவது வீட்டில் அமர்வதால் பயணம் சற்று அதிகரிக்கும். ஆனால் பயணத்தில் சில பிரச்சனைகள் ஏற்படுவது தவிர்க்க முடியாது. இந்த காலகட்டத்தில் பயணத்தில் அதிக கவனம் தேவைப்படும். பயணத்தில் புதிய தொழில்நுட்பங்களை அறிமுகப்படுத்துவது நல்லது. இந்த வீடியோவில் ராகு மற்றும் கேது பெயர்ச்சி 2025 முதல் 2026 வரை காலகட்டத்தின் ராசி பலன்களை விளக்கினோம். இந்த காலகட்டம் நமது வாழ்க்கையில் பல மாற்றங்களை கொண்டு வரும். குடும்பம், வேலை, பணம், ஆரோக்கியம் போன்ற அனைத்து அம்சங்களும் பாதிக்கப்படும். இந்த காலகட்டத்தில் நாம் அதிக கவனம் தேவைப்படும். நீங்கள் இந்த பலன்களை பயன்படுத்தி நல்ல முடிவுகளை எடுக்கலாம். நன்றி உங்களுக்கு இந்த வீடியோவை பார்த்ததற்கு.